السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகையிலே ஓதப்படக்கூடிய இரண்டாவது ரக்அத் ஓதப்படக்கூடிய ஒரு சூரா சூரத்துல் தஹர், சூரத்துல் இன்சான். ரெண்டு பேர் என்று சொல்லப்படுகிறது, தஹர் என்றும் இன்சான் என்றும் சொல்லப்படுகிறது. காரணம், இதிலே தஹர் என்ற வார்த்தையும் வந்திருக்கிறது. தஹர் என்றால் காலம், இன்சான் என்றால் மனிதன். இந்த ரெண்டு வார்த்தையும் வந்திருக்கின்றது. அதனால் இந்த சூறாவுக்கு ரெண்டு பேரும் சொல்லப்படுகின்றது. இதில் முதலாவது இருக்கக்கூடிய ரெண்டு ஆயத்துகளை பற்றி இதற்கு முன்னால் உள்ள அமர்விலே பேசியிருக்கின்றேன். மூன்றாவது ஆயத், அல்லாஹ் தஆலா மனிதர்கள் உலகத்திலே எப்படி வாழ்வார்கள் என்பதை ரெண்டு வகைப்படுத்தி சொல்லியிருக்கின்றார். இன்னா ஹதைனா முஸ்ஸபீல இம்மா ஷாகிரன் வ இம்மா கஃபூரா. மனிதனுக்கு நாங்கள் பாதையை காட்டி கொடுத்திருக்கின்றோம். மனிதனுக்கு தேவையான பாதையை நாங்கள் காட்டி கொடுத்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இதற்கு முன்னால் மனிதனை எப்படி படைத்தோம் என்பதை சொல்லி காட்டியிருக்கின்றார். அப்படி சொல்லிவிட்டு நாங்கள் மனிதனுக்கு வாழ்க்கையிலே எப்படி வாழ வேண்டும் என்று காட்டி கொடுத்திருக்கிறோம். அல்லாஹ் அப்படி சொல்லிவிட்டு சொல்கின்றான், உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் இம்மா ஷாகிரன் வ இம்மா கஃபூரா, ஒரு சாரார் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக வாழ்வார்கள், இன்னும் ஒரு சாரார் நன்றி மறந்தவர்களாக வாழ்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்கள் இரண்டு வகையிலே வாழ்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். முதலாவது கூட்டம் இம்மா ஷாகிரன், அவர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக வாழ்வார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்தார். யாரெல்லாம் உலகத்திலே எமக்கு நன்மை செய்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்தால் எமது வாழ்க்கை உலகத்திலும் சிறப்பாக மாறும், மறுமையிலும் சிறப்பாக மாறும். முதலாவது மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக் வ ஷுக்ரிக் வ ஹுஸ்னி இபாதத்திக். யா அல்லாஹ், உன்னை ஞாபகப்படுத்துவதற்கும் உன்னை திக்ர் செய்வதற்கும் உன்னை ஷுக்ர் செய்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகான முறையிலே வணங்குவதற்குரிய சந்தர்ப்பத்தை உதவியை தந்துவிடு, எனக்கு ஹெல்ப் பண்ணிவிடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய ஏராளமான பாக்கியங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையில் இது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட பாக்கியங்கள் என்பதை புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ பாக்கியங்கள் இருக்கின்றன. அந்த பாக்கியங்கள் அனைத்தும் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டிருப்பது இருக்கின்றது என்பதை நாம் புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு நன்றி செலுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை நமக்கு உணர்த்தி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சுக்ர் என்றால் என்ன? சுக்ர் என்றால் உள்ளத்தில் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட பாக்கியங்களை நினைத்து இது அல்லாஹ்வினால் தந்தது என்பதை நாம் உள்ளத்திலே உணர வேண்டும். வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். உலகத்திலே கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பாக்கியம், வாழும் பாக்கியம், வாழும் பொழுது அல்லாஹ் என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் செய்திருக்கின்றானோ, அழகான சூழல், ஒரு வீடு, அழகான மனைவி, பிள்ளைகள், ஆரோக்கியம், நல்ல தொழில், வியாபாரம் அனைத்தும் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டது. இது அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டது என்ற சிந்தனையை மனதுக்கு கொண்டு வர வேண்டும். இது சுக்ருடைய முதலாவது பார்ட். இரண்டாவது பார்ட், அதை நினைத்து அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு மிகச் சிறந்த வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். சுக்ருடைய இரண்டாவது பார்ட், அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். காலையில் ஓத வேண்டிய ஒரு துவா இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மாலையிலும் ஈவினிங்கும் ஓத வேண்டிய ஒரு துவா. அந்த துவாவை காலையிலும் மாலையிலும் நாம் ஓதினால் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட எல்லா பாக்கியத்துக்கும் நன்றி செலுத்தியதற்கு ஈடாகும். அல்லாஹும்ம மா அஸ்பஹ பி மின் நிஅமதி அவ் பி அஹதின் மின் கல்கி. யா அல்லாஹ், எனக்கு நீ செய்த பாக்கியம் அல்லது உனது படைப்பினங்களில் யாருக்காக கொடுத்த ஒரு பாக்கியம், அதை இன்றைய காலையில் நான் அடைந்திருக்கின்றேன். ஃபமின்க வஹ்தக் லா ஷரீக லக். இது உன்னால் தான் கொடுக்கப்பட்டது, உனக்கு பார்ட்னர் யாரும் கிடையாது. ஃபலக்கல் ஹம்து வலக ஷுக்ர், உனக்கே எல்லா புகழும் உனக்கே அனைத்து சுக்ரும் என்று சொன்னால் தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பாக்கியத்துக்கும் நன்றி செலுத்தியதற்கு ஈக்குவலாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். காலையில் ஓத வேண்டும், அல்லாஹும்ம மா அஸ்பஹ, யா அல்லாஹ், இன்றைய காலையிலே எனக்கு தந்த எல்லா பாக்கியங்களும் நீ தந்ததுதான், உனக்கே எல்லாம். மாலையிலே மா அஸ்பஹ என்ற வார்த்தைக்கு பதிலாக மா அம்சா, மா அம்சா என்றால் இன்றைய மாலை நேரம், ஈவினிங் டைம், என்னென்ன பாக்கியங்கள் எல்லாம் தந்திருக்கின்றாயோ அந்த பாக்கியங்கள் எல்லாமே உன்னால் கொடுக்கப்பட்டது, உனக்கே எல்லா புகழும் உனக்கே எல்லா சுக்ரும் என்று சொன்னால் அந்த பாக்கியங்கள் எல்லாத்துக்கும் நன்றி செலுத்தியதற்கு ஈடாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுக்ருடைய மூன்றாவது பாட்டு, அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எதற்காக வேண்டி தந்தாலோ அதற்காக வேண்டி செலவழிக்க வேண்டும், அதற்காக வேண்டி யூஸ் பண்ண வேண்டும். அல்லாஹ் தஆலா எமக்கு ஆரோக்கியத்தை தந்திருக்கின்றார், அல்லாஹ் விரும்பக்கூடிய நல்ல வணக்கங்களை செய்வதற்காக வேண்டி.
அல்லாஹ் நல்ல அறிவுத்திறனை தந்திருக்கின்றார், அதை வைத்து அல்லாஹ் விரும்பக்கூடிய விடயங்களுக்கு பாவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டும். அல்லாஹ் நல்ல செல்வத்தை தந்திருக்கின்றார், அல்லாஹ் விரும்பக்கூடிய இடத்திலே செலவு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டும். அல்லாஹ் நல்ல குடும்பத்தை தந்திருக்கின்றார், அந்த குடும்பத்தை வைத்து உலகத்திலும் சொர்க்கத்திலும் உண்டாக இருப்பதற்காக வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஒரு பாக்கியத்தை எதற்காக வேண்டி தந்தானோ அதற்காக வேண்டி நாம் பாவிக்க வேண்டும், அதற்காக வேண்டி யூஸ் பண்ண வேண்டும். இதுதான் ஷுக்ருடைய மூன்றாவது பாயிண்ட். இந்த மூன்றையும் நாம் சரியாக கவனித்து செய்தால் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக ஆக முடியும். லஇன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு வாழ்க்கையிலே உங்களுக்கு பாக்கியங்களை நான் அதிகப்படுத்தி தருவேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கிறார். ஒரு சகோதரர் கேட்டார், பிசினஸிலே பரக்கத் உண்டாவதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன துஆவை செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்குரிய ஒரே வழி, அல்லாஹ் தந்ததற்கு நாம் நன்றி செலுத்தினால் அல்லாஹ் இருப்பதை விட டபுள் ட்ரிபிள் மடங்காக அதிகரித்து தருவார். இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாக்கு. எனவே குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழக்கூடிய மனிதர்கள் அவர்களின் முதலாவது கூட்டம் இம்மா ஷாக்கிரன், அவர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள், இம்மா கஃபூரா, அல்லது நன்றி மறந்தவர்களாக வாழ்வார்கள். நாம் எந்த கூட்டத்திலே வாழுகின்றோம் என்பதை சிந்தித்து அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் வாழ்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்த கூட்டத்திலே அனைவரையும் ஆக்கியவனாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.